மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ் வந்து நம்மக்கிட்ட கையில் பணம் இருக்கிறப்ப எல்லா நேரமும் வாங்கி போட்டிருப்போம் நம்ம. பட் அந்த ஸ்கீம்ஸை விட்டு எப்போ வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு சில விதிமுறைகள் இருக்கு. அதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். முதல்ல என்ன அப்படின்னு சொன்னால் கோல்ஸ். நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கோல் வந்து நம்ம நிர்ணயம் பண்ணியிருப்போம். அந்த கோலை அச்சீவ் பண்ணணும் நம்ம. அதாவது பையனோட படிப்பு செலவாக இருக்கலாம், பொண்ணோட கல்யாண செலவாக இருக்கலாம், நம்ம ஃபியூச்சருக்காக செலவாக இருக்கலாம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு இலக்கை வந்து நம்ம நிர்ணயம் பண்ணியிருப்போம். அந்த இலக்கை அடைஞ்சிட்டா கண்டிப்பாக அந்த நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமை விட்டு தாராளமாக வெளியே வரலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சியாக சில டைம்ல வந்து நமக்கு பணம் தேவைப்படும். எப்பவுமே நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ் ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ஃபண்ட்னு சொல்லி சம் ஃபண்ட்ஸ் வந்து ஒதுக்கி வச்சிருப்போம் நம்ம. அதையும் மீறி சில நேரங்களில் வந்து நமக்கு அதீதமான ஃபண்ட்ஸ் தேவைப்படும். அந்த மாதிரியான சூழ்நிலையில வந்துட்டு எதை பற்றியும் யோசிக்காம கண்டிப்பாக உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸை விட்டு வெளியேறி அந்த பணத்தை உங்க எமர்ஜென்சி டயத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். மூணாவதா பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு கேட்டகரியில வந்து இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க. உதாரணத்துக்கு ஒரு லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ் எடுத்துக்கலாம். நம்ம வந்துட்டு ஏற்கனவே நம்ம உங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம், large cap fund, mid cap fund, small cap fund எந்தெந்த ஃபண்ட்ல எவ்வளவு காலம் வந்துட்டு உங்க முதலீடு இருக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்துட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அதோட டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்கு, நீங்க வேணா பாத்துக்கோங்க. ஸோ ஒரு லார்ஜ் கேப் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம். அதோட டூரேஷன் வந்து 5 வருஷம்னு வச்சுக்கோமே. 2.5 வருஷமா நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கிற ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சரியான ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல. ஆனா அந்த கேட்டகரியில இருக்கிற வேற ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது அப்படின்னா உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைசரை தயங்காம கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விஷயம் கேட்டுட்டு தாராளமா இந்த ஸ்கீமை விட்டு வெளியேறி வேற ஸ்கீம்ல அதே லார்ஜ் கேப் ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்து நாலாவதா பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு எப்பவுமே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4-5 ஸ்கீம்ஸ் வந்து கண்டிப்பா வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருப்போம் நம்ம. ஏதாவது ஒரு ஸ்கீம்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப இறங்குனப்போ நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ வந்துட்டு ஏதாவது ஒரு ஸ்கீம்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்மளையும் அறியாம அதிகப்படுத்திருப்போம் நம்ம. அந்த மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற ஸ்கீம்ஸ் ஏதோ ஒண்ணுல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஹியூஜ் அமௌண்ட் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும்போது தாராளமா அதுல இருந்து பார்ட் பேமெண்ட் வந்துட்டு தாராளமா வெளியேற்றிட்டு அதை வேற ஒரு ஸ்கீம்ல யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அஞ்சாவதா வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஸ்கீம்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரீங்க, இதை விட ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, இதை விட ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறது, லாங் டேர்ம்ல வந்துட்டு நமக்கு சப்போர்ட் பண்றது, சேஃப்டியா இருக்கிற மாதிரி வேறு விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது தென்பட்டால், அப்படி தென்பட்டால் மட்டுமே தாராளமா நீங்க இந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸை விட்டு வெளியேறி அதுல இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கணும், அது வந்து நமக்கு சேஃபாகவும் இருக்கணும், லாங் டேர்ம்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தா தாராளமா இந்த ஸ்கீமை விட்டு நம்ம தாராளமா வெளியேறி வரலாம். இதையெல்லாம் விட்டுட்டு மார்க்கெட் இறங்குது, சென்செக்ஸ் வீழ்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஒரு பேனிக் ஆகி வந்துட்டு பயத்துல எந்த ஒரு காரணத்திலையும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ் வந்து கண்டிப்பா விற்க வேணாம். அந்த மாதிரி மார்க்கெட் இறங்குறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வேர்ல்டு கிரைசிஸ் ஏதாவது வருதுன்னா அது ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸா பார்க்க தெரியணுமே தவிர்த்து பயந்துக்கிட்டு அந்த ஸ்கீமை விட்டு எந்த காலத்திலையும் வெளியேறக்கூடாது.